ரஜினினா 80ஸ்ல பில்லா, 90ஸ்ல தளபதினா 95 இந்த பாட்ஷா. பிரம்மாண்டம் கிடையாது, ஆனால் மிரட்டி விட்டுருப்பாங்க.
மாஸ் பயங்கரமா இருக்கும்.
இப்போ நீங்க தளபதி பிரம்மாண்டம், இது பிரம்மாண்டம் கிடையாது, ஆனா ஒரு மாதிரி மிரட்டி விட்டுருப்பாங்க. அப்ப rajini சொன்ன அந்த இதுவும் வசனமும் ஃபேமஸான ஒரு வசனம் மாறிச்சு. மீண்டும் ஒரு முறை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னது. இருந்தாலும் rajini வாய்ஸ் நான் அவங்களுக்கு பெரிதாக தேவைப்பட்டது. rajini போட்டோலாம் போட்டு பிரச்சாரம் பண்ற அளவுக்கு 20 ஆண்டுகள்ல அவருடைய அசுர வளர்ச்சின்றது பெருசா இருந்தது. சரி, அது என்னன்னா முத்துல வந்து அந்த பாடல்கள் ஒருவன் ஒருவன் முதலாளி வந்து இன்னைக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் பேர் வாங்கி கொடுக்குற படம். அந்த அந்த இன்ட்ரோ மியூசிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வந்து இவர் ஒரு ஹம்மிங் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவார் இளையரா இவர் எஸ்பிபி. அதில் ஒரு வசனம் சொல்லுவார், சேலை கேட்காதீங்க வேலை கேளுங்க, வேலை கிடைச்சா சேலைலாம் மேட்ரு கிடையாதுன்ற மாதிரி வரும். அந்த இதில் அப்பப்போ வந்து ஒரு ஞானி மாதிரி சொல்லிட்டு போவார். எங்களுக்கு அதை பாட்டுக்கிட்டு எல்லாமே இட்டு எல்லாம் பிடிச்சிருக்குது, எல்லாம் ஓகே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய திரைப்பயணம் குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோல நீங்க தளபதி வரையும் சொல்லியிருந்தீங்க. 90களுக்கு பிறகு அவருடைய வளர்ச்சின்றது பெரிய அளவுக்கு இருந்தது. சினிமாலையும் சரி அரசியல்லையும் அவருடைய இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. அந்த பயணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதே மாதிரி அதில் சில படங்கள்லாம் விட்டுட்டீங்கன்னாங்க. நம்ம எவ்வளோதான் கவர் பண்ணுறது, அது நம்மள அறியாமல் பல நல்ல படங்களை கூட நம்ம பேச முடியாமல் போச்சு. அது ஒரு பார்ட்டு. ஏன்னா ஒரு ஒவ்வொரு 10 வருஷம்னு பேசும்பொழுது நம்ம 10 வருஷத்துடைய எல்லா படமும் இது பண்ண முடியாது. இன்னொன்று அந்த காலகட்டங்கள்லாம் அவர் வருஷத்துக்கு 5 படம் 8 படம் நடிச்சிருந்தார். ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் இந்த மாதிரிலாம் நடிச்சிருந்தார். இந்த 82 90ல் 90ல் ஹிந்தியில் கொஞ்சம் நல்லா பீக்கில் இருந்தார். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியாதுன்றது தான். ஆனால் 90s பற்றி பேசி 82 90ஸ்னால் கிட்டத்தட்ட கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்கணும். நம்ம நேரம் மற்ற விஷயங்களுக்காக அதை சுருக்க வேண்டியதாக போச்சு. அதனால் இப்போ 90ஸ்லேருந்து இப்போ 91 இந்த தர்மதுரையெல்லாம் கூட நம்ம பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
தர்மபுரி, நாட்டுக்கு ஒரு நல்லவன், சாந்தி கிராந்தி, தளபதி வரைக்கும் பேசியிருக்கோம். அதற்கு பிறகு 92ல் தான் இவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரஜினினா ஒரு பெரிய பொலிட்டிக்கலாகவும் rajini பெருசாக கவனிக்கப்பட்ட காலகட்டம். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து இந்த கொஞ்சம் இந்த இது அதிமுக ஆட்சி வந்த உடனே ரஜினிக்கும் கொஞ்சம் பர்சனலாக சில இதெல்லாம் நடந்தது. ஆனால் அவர் காமிச்சிக்கல. அந்த நேரத்தில் தான் அந்த இந்த படம்லாம் வருது. எது இது சாந்தி ஃபிலிம்ஸு சிவாஜி கணேசன் இதில் வந்து மன்னன் எடுக்கிறாங்க. ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு படம். கிட்டத்தட்ட எப்படி ரஜினிக்கு ஈக்குவலாக நடிக்கக்கூடிய லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க தானே லேடி சூப்பர் ஸ்டாரு.
விஜயசாந்தி.
இப்போ வேற யாராவது சொல்லுங்கிறாங்க.
இல்ல அவங்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்ன அப்படிலாம் கூப்பிடாதீங்க.
இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? இல்லைன்னு சொல்லனா அவங்களுக்கு தான் அசிங்கம். ஏன்னா விஜயசாந்தி படத்தெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா தெரியும், அந்த ஒரு போலீஸாக நடிச்சிருப்பாங்க, அந்த படமே வேற லெவலு. அப்போ அவங்க விஜயசாந்தியும் ரஜினியும் ரொம்ப ஈக்குவலாக இருக்கும் அந்த ரோலு. rajini இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாலியான விஷயம் இல்லை. அந்த அந்த காமெடி இயல்பாகவே அவருக்கு அந்த விஷயங்கள் வரும். அந்த வேலைக்கு போகும்போது விசுவை காப்பாற்றின பிறகு இவர் வேலைக்கு விசு ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்புவார்.
அங்கே கொண்டு போய் ஒரு பெருசாக ஸ்டைலாக கொண்டு போய் நீட்டுவார். இந்த அம்மாவை பற்றி தெரியாதுல்ல, அதை அழகாக கிழிச்சி தூக்கி குப்பத்தொட்டில் போட்டு, என்னையா வந்திருக்க நீ, இந்த கண்டக்டர் மாதிரி ஒரு பேக் மாட்டிக்கிட்டு ஷூக்குள்ளே பேண்ட்டை விட்டுக்கிட்டு இதுதான் வேலைக்கு ஒரு லட்சணமா அப்படி இப்படின்னு திட்டி அமுச்சு விட்றோம். வந்து கிடப்பார். விசு கேட்டால் விசு பிடிச்சி திட்டுவாப்புல. அப்போ இவருக்கும் விசுக்கும் ஒரு கான்வர்சேஷன் ஓடும், ரொம்ப காமெடியாக இருக்கும். நீ போக, உனக்கு மண்டையில் அடிப்படை, அதனால நீ சித்தம் கலங்க, நீ இதை சொல்ல அப்படின்னா விசு தான் தெரியுமே, அவர் பாணியில் நீ போக, அந்த பொண்ணு உன்னை பார்க்க, உன்னை அவமானப்படுத்த அதுன்னு சொல்லிட்டு அப்புறம்னா காக்க காக்க கனகவேல் காக்கன்னு முடிப்பாங்க. மறுநாள் மறுபடியும் நீ போ, நான் சொன்னேன்னு இது பண்ணு, நான் பேசிடுறேன்னா மறுநாள் இவர் போவார். அப்போ வந்து இது பட்டை அடிச்சுக்கிட்டு வேஷ்டி சட்டையோடு போவார். பஸ்ஸில் ஏறும்போது கிழிஞ்சிரும். கூட அந்த அம்மா இவங்க குஷ்பு உட்காந்துருப்பாங்க. இவர் நான் பெருசாக கதை விட்டு போவார். அங்கே போய் பார்த்தா அவங்க தான் இது பர்சனல் பிஏ, வேறு வழி இல்லாமல் இது பண்ணுவார். அப்போ அந்த மேனேஜர் கேட்பான், இல்லையா ஒன்று வந்தால் பட்டை அடிச்சுட்டு வர, இல்லாட்டி இந்த மாதிரி வர என்னையா அப்படின்னு. அப்புறம் வேலை வாங்கி அந்த காமெடி சீன்லாம் பார்க்கலாம் நீங்கள். அந்த படமே காமெடியாக
அதுவும் தியேட்டர்ல டிக்கெட் எடுத்து போய் உட்கார்ந்து பார்ப்பாங்க பாருங்க, அல்டிமேட்.
அதுக்கு முன்னாடியே இவரை அந்த வேலைக்கு கொண்டு போய் விடுவாங்க. அங்கே சீனியர் சூப்பர்வைசர் வந்து இவர் கவுண்டமணி தான் இருப்பாப்புல. என்ன வேலை தெரியாம கொண்டு வந்து என்கிட்ட விட்டு தொல்லை கொடுக்குறாங்கப்பா, நான் யாருன்னு சொல்லு, நான் யாரு அப்படி இப்படின்னுவா.
ஆமா,
இவ்வளோ நேரம் சொல்லு, நீ போ நான் பார்த்துக்கிறேன்ட்டு rajini கலாய்ப்பாப்புல, ஏம்பா ஓரளவுக்கு தான்ப்பா அப்படின்னு இது போவான். அதுக்கப்புறம் அந்த கவுண்டமணி rajini காமெடி படம் ஃபுல்லாகவே ஓடும். இந்த பீரியட்ல தான் அந்த உழைப்பாளியில் கூட வந்தது. உழைப்பாளி அதில் கூட கவுண்டமணி காமெடியெலாம் பார்க்கலாம்.
உண்ணாவிரதம் இருக்கிறது.
ஆமாம், இதில் இந்த மன்னனில் அந்த உண்ணாவிரதம் இருக்குது, தேட்டரில் டிக்கெட் வாங்குறது, அவங்க சாந்தி தேட்டர்லேயே எடுத்திருப்பாங்க. இப்போ அந்த இது என்ன நாங்கள் சொல்லிட்டு வந்தோம், நீங்கள் சொல்லாமையே வந்துட்டீங்க அப்படின்னு.
ஆமா, நாங்களாச்சும் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்ககிட்ட சொல்லிட்டா வந்தீங்க.
ஆமாம், சொல்லாமையே வந்துட்டீங்கன்னுவான். அப்புறம் செயின் வாங்கணுன்னா இவர் போனோன்னே, ஏப்பா என்னப்பா இது இல்லை எந்த விட்ட என்ன ரொம்ப சுயநலக்காரனா இருக்கிறப்பான்னுவாப்புல. தொழிலதிபர் தொல்லை தாங்க முடியல, இதெல்லாம் மீம்ஸ் இதெல்லாம் தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பான்றது.
ஆமா ஆமா,
அந்த படம் பார்த்தா அது கிட்டத்தட்ட ஒரு பெண்ணடிமைத்தன படம். ஆனால் ஒரு நம்ம ஊரில் தான் எல்லாருமே அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தானே இருக்கிறோம். அதனால் ஒரு பெண்ணை அடக்கி ஒடுக்கி இது பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நல்லா வெற்றிகரமாக ஓடின படம் அது rajini க்கு அந்த இது. அதுக்கப்புறம்தான் நம்ம இவருடைய மைல்கல்ல ஒரு படமான அண்ணாமலை. கிட்டத்தட்ட எப்பவுமே இளையராஜா தான் rajini க்கு அப்படின்றத மாற்றி தேவா தான் rajini க்குன்னு அந்த மாற்றுனது, rajini க்கான அந்த மியூசிக் அதெல்லாம் இந்த காலத்தில் தான் அந்த பிஜிஎம்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்தது.
பிஜிஎம்.
அதில் ஒவ்வொரு வசனமுமே வேறு வேறு லெவலில் இருக்கும். ஜனகராஜியுடைய அந்த நேற்று கூட ஒரு இது பார்த்தேன். அண்ணாமலை வந்து நல்ல நல்ல நண்பன் சரத்பாபுன்னு சொல்லுவாங்க. இவர் பத்திரம்லாம் இது பண்ணுவார்ல. ஆனால் அண்ணாமலைக்கு அந்த படத்துல உண்மையிலேயே நல்ல நண்பன் ஜனகராஜ் தான், எல்லா காலத்துலேயும் கூட இருக்கிற நண்பனு. ஆனால் படத்துல வந்து என்னமோ இவரை தான் நண்பன் மாதிரி காமிப்பாங்க. கரெக்டு தானே அது?
ஆமா.
நண்பன்னா விட்டு ஓடக்கூடாது, துணை இருப்பான், ஜெயிக்கிற வரைக்கும் துணை இருப்பான், எல்லா கட்டத்துலேயும் துணை இருப்பான்னு. அந்த மாதிரி அந்த படம் அது கிட்டத்தட்ட சபதத்தை நிறைவேற்றுற படம் மாதிரி அது. அதனால அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. இன்னொன்று ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலி rajini யை பார்க்கலாம்.
ஆமா.
அந்த சண்டை சீனு கூட நீங்கள் சொன்னல, அமிதாப் பச்சன் இந்த ஃபாலோ பண்ணார். குஷ்புவை கடத்தும் பொழுது இவர் போயிட்டு ரிட்டர்ன் வருவார், எல்லாம் அப்படி நின்றுவானுங்க. உடனே இது பால் கேன் எடுத்துகிட்டு போவாங்க, எடுத்துட்டு ஓடுவார். குஷ்பு திட்டம், மறுபடியும் திரும்பி வந்து சொல்லுவாப்புல, விட்டுருங்க பாவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த சண்டை நடக்கும். அது ஒரு மாதிரியான ஒரு இது, அந்த பாம்பு, அதில் ஒரு பாம்பு வரும், கடவுளை கடவுளைன்னு ஒரு இது. இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜாலியாக போயிடும். அதுக்கப்புறம் தான் படம் சீரியஸ் ஆகும். குறிப்பாக அந்த வசனம், அசோக் இந்த நாள் இதில் எழுதி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த வசனம், அதெல்லாம் உண்மையிலேயே rajini க்கு வந்து ஒரு ஒரு மைல்கல் பிக்சர்னு சொல்லலாம்.
ஆமா.
அப்புறம் அடே நண்பா அந்த சாங், எஸ்பிபி உடைய அந்த இது, இன்றைக்கும் அந்த பாடல்லாம் நீங்கள் மறக்கவே முடியாது.
வெற்றி நிச்சயம் வேத சத்தியம்
வெற்றி நிச்சயம் அந்த பாட்டில் அந்த சூரிய வம்சத்தில் எப்படி நட்சத்திர ஜன்னலில் மாதிரி இதில் ஒரே பாட்டில் பணக்காராயிடுறதுன்றது அதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான்.
ஒரே பாட்டுல.
அந்த படத்துடைய ஸ்பீடுக்காக பண்ணது. அதுக்கப்புறம் இது அதில் வந்து அந்த பெண் குழந்தையை லவ் பண்ணுற மாதிரி சீனு அந்த கரண் நடிச்சிருப்பாப்புல, சரத்பாபு பையனா. அப்போதான் அவங்களாம் அறிமுகம்னு நினைக்கிறேன் கரண்லாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயும் ஒரு பெண் புறான்னு யேசுதாஸ் வச்சு அந்த பாட்டு, அதுலேயும் rajini யுடைய அந்த மாஸ் ஆக்ஷன் எனக்கு மறுபடியும் இது பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் வரும். 84ல் நல்லவனுக்கு நல்லவன் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் வரும். என்னன்னா குஷ்புக்கு அந்த வயசான ரோலு இதாகல, செட் ஆகலை. ஆனால் rajini ன்றதுனால, rajini சுற்றியே படம்ன்றதுனால அது அப்படி இதாகும். அதே மாதிரி மனோரமாவுக்கு வந்து ஒரு நல்ல ரோல் இதில். அந்த பேசுகிற வசனம் கூட அப்புறம் மீம்ஸ் ஆச்சு. அவருதா அண்ணாமலை நீ வந்து அந்த இது சொல்லுவாங்கல்ல, நீ உன் மனசு தங்க மனசு அதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது.
ஆமா.
அதே மாதிரி இன்னொரு வசனமும் ஒரு இது வரும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நான் பழைய அண்ணாமலை இல்லைன்னு. அதுவும் பயங்கர மீம் ஆச்சு. அது கடைசியில் கொஞ்சம் ஒரு மாதிரி கொண்டு போவாங்க.
ஆமா.
அந்த படம் வந்து அதுவும் வசூல் ரீதியாக ஒரு அட்டகாசமான படம், ரொம்ப அருமையான படம். இந்த காலகட்டத்திலாம் பாண்டியனும் வந்துச்சு. ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாது. ஒரு மாதிரி அது கிட்டத்தட்ட அந்தா காணோன்னு அந்த மாதிரி தான் அது. படத்தை போட்டு குழப்பிருப்பாங்க. தெலுங்கு இதுன்னு நினைக்கிறேன். பாடல்லாம் இட்டு, ஆனால் படம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப அவருக்கு இதானது இல்லை. அதே மாதிரி இதே காலகட்டத்தில் தான் இவர் படம் வர அதே காலகட்டத்தில் சின்ன கவுண்டர் படம் வந்து அந்த பீரியடில் super duper hit. RB Udhayakumar வந்து அவருடைய அந்த பாடல்களே அவரே எழுதுவார். இசை இளையராஜான்றப்போ அது வேற மாதிரி சின்ன கவுண்டர்லாம் பிச்சுட்டு போச்சு. அது முடித்த உடனே அவர் இவரை வச்சு எஜமான் படம் பண்ணார். அதில் எங்களை மாதிரி ரசிகர்கள்லாம் என்னென்னா, என்னடா rajini யை போய் பட்டாம்பூச்சியை துரத்த விட்டாங்க, rajini யை காமெடி ஆக்கி விட்டாங்கன்ற மாதிரி.
படம் நான் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்களாம் அது பிடிக்கல. ஏன்னா rajini போய் கதாநாயகிக்காக அலையிறதும், பின்னாடி போகிறதும், பட்டாம்பூச்சி நைட்டு பல்லு விளக்குறது, இந்த மாதிரி எனக்கு என்னன்னு சின்ன கவுண்டரில் எப்படி ஒரு விஜயகாந்துக்கு ஒரு கௌரவமான ஒரு இது கொடுத்தாரோ, தோற்றம் கொடுத்தாரோ, இதில் முழுசுமே ஒரு மாதிரி காமெடி ஆக்கி விட்டார்ன்றது தான் எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு அந்த டைமில் ஒரு இது இருந்தது.
கம்பீரமான தோற்றம்,
ஆனால் பாடல்கள்லாம் வேற வேற லெவலு. எஸ்பிபி அந்த இதெல்லாம் வந்து அதில் கூட சொல்லியிருப்பார், ஏதோ ஒரு பாட்டு அவர் வந்தால் தான் பாடணும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு. அதே மாதிரி உழைப்பாளி ஒரு கமர்ஷியல் பிக்சர், பாடல்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு பாட்டு எல்லாமே. அதுவும் ஒரு அப்படியே போவோம். கவுண்டமணி ஒரு சேர்ந்து அடிக்கிற கூத்து, அந்த பண்ணையாரா இது ஜமீன்தாரா வேஷம் போட்டு போகிறது, அதில் தானே அந்த இது
கல்யாணத்துல போய் உட்கார்ந்தது. அதான் பகவான் போச்சொன்னார் போனேன்.
சிவபெருமான் பைக்கில் சுவாமி சிவபெருமான பகவான் அதுன்னு அந்த காமெடி, அது எல்லாமே ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அந்த காலகட்டத்திலாம் ஒரு மாதிரி கமர்ஷியல் பிக்சர் தான் நடிச்சிருந்தார். 94ல் வீரா, அதுவும் ஒரு நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு படம். அதில் வந்து கொஞ்சி கொஞ்சி அலைகளோட அந்த சாங்கு, அது ஒரு பெரிய ரீச் அந்த பாட்டு, அந்த படம். அதெல்லாம் அப்படி ஒரு பெரிய ரஜினிக்குன்னு ஐகானிக் பிக்சரில். ஆனால் rajini நடித்தார். அந்த காலகட்டத்திலாம் கொஞ்சம் அப்படியே படங்களை குறைக்கிறாரு, வருஷத்துக்கு 1 2ன்ற மாதிரி இது. அதற்கு பிறகு 95ல தான் rajini வாழ்க்கையை புரட்டி போட்ட அந்த ரஜினினா 80ஸ்ல பில்லா, 90ஸ்ல தளபதினா 95 இந்த பாட்ஷா, மீண்டும் தேவா, பாட்ஷா, பாட்ஷாக்கான அந்த பிஜிஎம்மு, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. அதில் அவர் சொன்ன அந்த வசனங்கள், ஒரு தடவை சொன்னால் அது எல்லாமே. ஆட்டோக்காரன் சாங் வந்து ஒரு இது ஏதோ கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு சாங் வந்து ஆட்டோக்காரங்களாம் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க, அந்த அந்த பாடலுக்காகவேன்னு ஒரு ஒரு இதுனப்போ அப்போ அந்த ரோலே பண்ணுவோம் அப்படின்னு rajini முடிவெடுத்து பாட்ஷா பண்ண மாதிரி. அந்த டைம்லாம் ரொம்ப ஜாலியாக அவர் அந்த படத்தெல்லாம் பண்ணியிருப்பார். வேற லெவல். ஒவ்வொன்றுமே வந்து உங்களை மிரட்டி விட்டுருக்கும். அதாவது மொதல் சீனில் அடி வாங்குறது, அடுத்த சீனில் அதே ரவுடி வந்து பண்ணும் பொழுது தங்கச்சியே இது பண்ணுறப்போ இவர் அறியாமல் இவருடைய அந்த மாணிக்கம் வெளிப்பட்டுருவார். வெளிப்பட்டு அந்த அனந்தராஜி கும்பலெல்லாம் அடித்து இது பண்ணி, அப்புறம் தம்பி வந்து கேட்பான், ஒவ்வொரு அடியும் மரண அடியாக இருக்குது, யார் நீ உண்மையிலே சொல்லி சொல்லுங்க, கதவை மூடிக்கிட்டே இது பண்ண.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒரு மீம் பிக்சராக மாறிச்சு அது.
ஆமா, பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது மாறிச்சு. அதில் அன்வர்ன்ற இது வேஷம், அந்த இது அவனுக்காக பாஷாவாக மாறுறது. அதுக்கப்புறம் அந்த அந்த மாணிக் பாட்ஷான்ற இந்த பாட்ஷாவாக காமிக்கிற சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருக்கும். இந்த ஜனகராஜ் எல்லாம் ஆட்டோ டிரைவரா நக்மா கூட இது பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம்.
ஆமா,
என்ன அதில் பெரிய ஃபேக்சுவல் எரர், பெரிய எரர் என்னென்னா, இவர் சின்ன வயசாக இருந்த பொண்ணு பார்த்தா நக்மாவாக இருக்கும். பாட்சா அப்படியே இருப்பார். பாட்சா அப்பா இவரும் ஒரே வயசு. சின்ன பொண்ணு அந்த நக்மா இவர் கதாநாயகியாக வந்திருக்கும். அந்த படத்தில் ஒரு பெரிய எரர் இருக்கும் அதில். ஆனாலும் படம் வந்து அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி
அந்த லூப் ஹோல்ஸ் லாஜிக்லாம் பார்க்காம அது பெரிய ஹிட் இல்லை. இன்னைக்கும் கமர்ஷியல் படங்களுக்கான ஒரு டெம்ப்ளேட் அது.
எட்டு டெம்ப்ளேட்டு, அதாவது பிரம்மாண்டம்ன்ற படத்தை பிரம்மாண்டம் கிடையாது, ஆனால் மிரட்டி விட்டுருப்பாங்க.
மாஸ் பயங்கரமா இருக்கும்.
இப்போ நீங்கள் தளபதி பிரம்மாண்டம், இது பிரம்மாண்டம் கிடையாது, ஆனால் ஒரு மாதிரி மிரட்டி விட்டுருப்பாங்க. அந்த இவன் டே என்ன அடிச்சிடுவியா, நானும் ரவுடி தான், அப்புறம் தான் அந்த அரசியல் தான் அப்படின்னு அப்போ அவனை இழுத்துட்டு போனான் வெளியிலன்னா, சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னா எல்லாம் இது பண்ணால் ஒரு தனியாக பேசணும் போங்கடா அப்படின்னு அவன் யோசிப்பானுங்க அந்த இவனுங்க, ஏய் போடா அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி இது. அப்போ அந்த சீன் அந்த கை வச்சு சொல்கிற அந்த கேமரா எப்படி வச்சுருப்பாங்க, rajini கை வச்சு சொல்கிறது அந்த இதெல்லாம். அப்புறம் வெளியில் வந்து என்ன சொன்ன உண்மையை சொன்னேன் அப்படின்னு. அது நீ பல படத்தில் விவேக் அந்த இதை இது பண்ணியிருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா, உண்மையை சொன்னேன் அப்படின்னு
ஆமாம், என்ன சொன்னால் உண்மையை சொன்னேன் அப்படின்னு. அது உண்மையிலேயே rajiniக்கு வந்து ஒரு பெரிய இது. அது மட்டுமல்ல, அந்த படத்துடைய வெற்றி விழாவில் தான் rajiniயுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட பல சம்பவங்கள் நடந்தது. அந்த வெற்றி விழாவில் அது சத்யா மூவிஸ் எடுத்தது, ஆர்.எம். வீரப்பன் தான் அதோடைய தயாரிப்பாளர். அந்த படத்துடைய விழாவில் தான் திடீர்னு மைக்கை பிடிச்சி ஒரு வெடிகுண்டு கலாச்சாரம்லாம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு இதுவாக இருக்குது, முதல்வர் கொஞ்சம் கவனிக்கணுன்னொன்னா அவங்க எப்படிப்பட்ட முதல்வர்னு தெரியும், 100 பாட்சாக்கு சமானம் அவங்க.
வெடிகுண்டு கலாச்சாரம்.
அதுக்கப்புறம் அவங்க வேலையை காமிச்சாங்க. மறுநாள் மந்திரி பதவி கொடுக்குனாங்க. அப்போ கூட இப்போ சமீபத்தில் பேசியிருந்தார்ல rajini, நான் வேணா சாரி கேட்கட்டுமா, ஏன்பா நீ வேற இருக்கிற விஷயம் விட்டுரு, சாரி கேட்டு அந்த மாதிரிலாம் கேட்காது, அப்படியே வந்தாலும் அந்த பதவி எனக்கு வேணாம், அதை விட்டுருங்கன்னு.
ஆமா, என்ன நடந்ததுன்னு சொன்னாரு.
இல்லை அவர் எனக்கு ஒரு கில்ட்டி ஆயிடுச்சு, நான் அப்படி பேசிடக்கூடாதுன்னு இப்போ உணர்றேன் அப்படின்ற மாதிரி rajini சொல்லியிருப்பார். உண்மையிலே அவருடைய அது பெருந்தன்மை. அது என்னன்னா, அந்த படத்துக்கு பிறகுதான் இவங்களுடைய கவனம் பொதுமக்களுக்கு இன்னும் கோபமாக ஜெயலலிதா மேலே திரும்ப ஆரம்பிச்சது. rajiniயே வந்து இது பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. அப்போ அவ்வளோ ஃபேமாக இருந்தார் அவர். அப்போ அவர் அமைதியான ஒரு ஆள், ஒதுங்கி இருக்கிற ஒரு அரசியலுக்குள்ள தேவையில்லாமல் அவரை சீண்டி இழுத்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் 96 எலெக்ஷனில் வரும்பொழுது எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேரும்போது rajiniயுடைய வாய்ஸ் எல்லாம் சேரும்பொழுது வேறு லெவல் போகுது. அப்போ rajini சொன்ன அந்த இதுவும் வசனமும் ஃபேமஸான ஒரு வசனம் மாறிச்சு. மீண்டும் ஒரு முறை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னது அது ஒரு பெரிய மீமா ஒரு இதுவாக மாறுச்சு. நான் 76ல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், 76ல் ஷீல்டு வாங்கிறதுக்கு 102வது இடத்துல இருந்த rajini 96ல் நண்பர் ரஜினிகாந்த்னு நண்பரை வாய்ஸ் கொடுக்க வைக்கிற நிலைமைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருந்தார் rajini.
ஒரு 20 வருஷத்துல அவருடைய வாழ்க்கை தலைகீழா மாறி நிக்குது.
போயிடுச்சு.
முதலமைச்சர் ஆகிறதுக்கே இவர் வாய்ஸ் கொடுக்கணும், இவருடைய வாய்ஸும் ஒரு காரணமாக அமையணும் அப்படின்ற அளவுக்கு. இல்லாட்டினாலும் அவங்களுக்கு அந்த சூழ்நிலை வேறு மாதிரி இருந்தது. இருந்தாலும் rajini வாய்ஸு அவங்களுக்கு பெரிதாக தேவைப்பட்டது. rajini ஃபோட்டோலாம் போட்டு பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு 20 ஆண்டுகளில் அவருடைய அசுர வளர்ச்சின்றது பெருசாக இருந்தது. அது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்த படம் வந்து அருணாச்சலம், நம்ம இவர் தான் நினைக்கிறேன், சுந்தர் சி இல்லை, ஒரு காமெடி முன்னிற காமெடி படமாக அது வந்துச்சு.
ஆமா,
நீங்கள் பார்த்தீங்கன்னா 95 96லலாம் பெருசாக படங்கள் இதாகலை. 95லேயே பாட்சா நடக்கும்போது முத்து வந்துச்சு. நீங்கள் rajini வாழ்க்கையில் அது ஒரு மிக முக்கியமான படம். பாடல்கள் சரி, அது என்னன்னா முத்துல வந்து அந்த பாடல்கள் ஒருவன் ஒருவன் முதலாளி வந்து இன்னைக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் பேர் வாங்கி கொடுக்குற படம்.
ஜப்பான் ரசிகர்கள்.
அந்த அந்த இன்ட்ரோ மியூசிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வந்து இவர் ஒரு ஹம்மிங் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுவார் இளையராஜா, இவர் எஸ்பிபி. அது அவர் எஸ்பிபியே ஒரு ஜோக்காக சொல்லியிருப்பார், நான் இளையராஜாட்டெல்லாம் நான் இது பண்ணேன், என் தம்பி வந்து குதிரை ஓட்டுற மாதிரியே எனக்கு பாட்டு சொல்லிச்சு, அப்படியே அப்படியே சார் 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 அப்படி சார் அது பண்ணேன் நான் அப்படின்னு ஒரு கிண்டலாக ஜாலியாக சொல்லியிருப்பார். அந்த பாடல் வந்து அவ்வளோ ஹிட்டு. அந்த பாடு முடிக்கும் போது ஒரு மியூசிக்கோட முடியும், அது ஒரு மாதிரி முடியும். அது ஹிந்திலலாம் பெரிய அளவில் அந்த இது வந்து ரஹ்மானுக்கு ஒரு இது நடந்தது, என்னது ஐகானிக்கு இசையமைப்பாளர்கள்னு ஒரு இது நடந்தது ஹிந்தியில். அதில் ரஹ்மானுக்கு இந்த பாட்டை தான் போட்டாங்க, இந்த இதுதான் இந்த மியூசிக், இந்த பாட்டு இதெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு இது எஸ்பிபி ரசித்து பாடியிருப்பார் அந்த ஒரு படம். அந்த பாடல்கள் பல இது வந்து அவருக்கு ஜப்பானில் ரசிகர்களை தேடி கொடுத்தது. இன்றைக்கும் ரஜினிகாந்துக்கு ஜப்பானில் பெரிய அளவுக்கு வரவேற்பு அதெல்லாம் இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் இந்த முத்து படம். ஏன் பிடிச்சதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த இந்த பாட்டு ஒன்று வருமே,
குழுவால் இல்லை அது.
குருவாலியிலே, ஒருவேளை ஏதாவது அவங்களுக்கு அதுதான் பிடிச்சி போச்சா என்னன்னு தெரியல.
ஆமா
ஆக்சுவலாக ரஹ்மான் போடுற அந்த மாதிரி பாடல்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு நாட்டுடைய நாட்டுப்புற இசையுடைய இது இருக்கும். நீங்கள் அந்த இன்னொரு படத்துலையும் அந்த அவரும் ஐஸ்வர்யா ராயும் பாடுவாங்க ஒரு பாட்டு.
ஆமா ஆமா ஆமா.
அது வந்து நியூசிலாந்துடைய ஒரு பாரம்பரிய மியூசிக் உடைய இது. நம்ம அதை அப்புறம் ஒரு இதில் பேசுவோம். அப்போ அந்த இது வந்து படம் பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் அருணாச்சலம், அதற்கு பிறகு இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதாவது அந்த படத்தில் தான் ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட 100 கோடி சம்பள அளவுக்கு உயர்ந்தாருன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பெரிய இது ஏரியாஸ், அப்போல்லாம் ஏரியாலாம் தனியாக பிரிச்சுலாம் கொடுப்பாங்க அது வரைக்கும் அந்த பீரியட்லலாம். அதெல்லாம் அவர் வந்து பண்ணார்னு. படையப்பா வேறு லெவல் பிக்சரு, ரஜினியே வேறு அடுத்த லெவலுக்கு கொண்டு போனது. இந்த பீரியட்லலாம் rajini கொஞ்சம் வயசான தோற்றம் கிட்டத்தட்ட வர ஆரம்பிச்சது இந்த பீரியட்லலாம். அப்போ தான் வந்து அந்த படையப்பா ஒரு தந்தை ரோலு அப்படின்றது அந்த தாடியை வச்சு நடிச்சதும் அந்த இதில் தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாட்ஷா மட்டும்தான் தாடி, அதில் பெரும்பாலும் இருக்க மாட்டார், அந்த மாணிக் பாட்ஷா தான்.
ம்.
இதில் முழு நீளமாக அந்த தாடி. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு கேரக்டரு, ஈக்குவல் கேரக்டரு, அந்த அம்மா இவங்க ரம்யா கிருஷ்ணனும் இவரும். அது பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு சீனுமே இவருக்கு சவாலாகவே மாறும். உக்காரத்துக்கு சேர் கொடுக்க மாட்டாங்க, அந்த இதை போட்டு இழுத்து விடுவார், இந்த ஊஞ்சலில் உட்காருவார். அந்த மின்சார கண்ணா அந்த சாங்கு. அப்புறம் இவர் ஒரு தத்துவ பாடல் பாடுவார்ல, கிக்கு ஏறுதே பாட்டு, அது அந்த மாதிரி இந்த பாடல்கள் எல்லாமே பாடல்களுக்காக ஓடின படம்னு சொன்னால் ரஜினிக்கு வந்து ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் இந்த படம் படையப்பா. அது ஒரு இது. இதுக்கு பிறகு தான் ரஜினிக்கு ஒரு இறங்கு முகம் வருது. அதை நம்ம பின்னாடி பேசுவோம். படையப்பா வரைக்கும் 2000. அதுக்கு பிறகு அப்போ அந்த டைம்லலாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு, படத்தை குறைச்சிக்கிட்டாரு. அவருடைய தோற்றத்துலேயும் ஒரு இது வந்துச்சு, ஒரு மாதிரி வயதான தோற்றன்ற மாதிரி. அவர் அந்த இதை பற்றி கவலைப்படலை, அதுதான் ஒரு பிரச்சனை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா தலைவர் இப்படி இருக்காருன்னு ரசிகர்களும் மற்றவர்களுமே கொஞ்சம் யோசிக்கிறாருன்னா, ரஜினிக்கு வந்து ஒரு இது தானே. நீங்கள் அது 93ல் அந்த படத்தை ஒரு படத்தை விட்டுட்டோம், வள்ளி
ஓன் ப்ரொடக்ஷன்ல சார்,
ஓன் ப்ரொடக்ஷன்னு அவருடைய கதை வசனம் நினைக்கிறேன்.
கதை வசனம். ஆமா,
அதில் ஒரு வசனம் சொல்லுவார், சேலை கேட்காதீங்க வேலை கேளுங்க, வேலை கிடைச்சா சேலைலாம் மேட்ரு கிடையாதுன்ற மாதிரி வரும். அந்த இதில் அப்பப்போ வந்து ஒரு ஞானி மாதிரி சொல்லிட்டு போவார். எங்களுக்கு அதை பாட்டுக்கிட்டு எல்லாமே இட்டு எல்லாம் பிடிச்சிருக்குது, எல்லாம் ஓகே. என்னையா தலைவர் இப்படி இருக்காரு, ஒரு மாதிரி தலைக்கு ஒரு மாதிரி இந்த கிரே இந்த மாதிரி இது என்னது இந்த கலரு சாமந்தி இது போடுவாங்களே மருதாணி மாதிரி போட்டுக்கிட்டு என்னையா இப்படி இருக்காரு அப்படி இப்படின்னு பார்த்தோம்.
கலரிங் பண்ணிட்டு.
ஆனால் அதுக்கப்புறம் படங்கள்லாம் நல்லா ஒரு இதாக வந்தார். ஆனால் இந்த படத்தில் மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கிறாருன்னு. அப்போ அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது, வழக்கமாக வெளியில் பண்ணுற மாதிரியே சினிமாலையும் பண்ணலாம், பண்ணால் அது வரவேற்பு இருக்கணும். வள்ளி ஓரளவுக்கு போச்சு. ஆனால் இவருடைய படங்கள் பல படங்கள் வெளியே நடித்த படங்களுக்கான பெருவெற்றி மாதிரி வள்ளி இல்லை. ஆனால் பேசப்பட்டது அவருடைய வசனங்கள் இந்த மாதிரி இது ரொம்ப இவர் ஒரு மாதிரி வித்தியாசமான நபர் தான் இவர் அப்படின்ற மாதிரிலாம் இதாச்சு. ஆனால் நீங்கள் அந்த 2000க்கு இந்த அருணாச்சலம் படையப்பாலாம் வேறு மாதிரி இருந்தது. படையப்பால கொஞ்சம் அந்த இது தெரிஞ்சுது. அதுக்கு பிறகுதான் அவர் எடுத்த அந்த பாபா, அதை பற்றி நம்ம அடுத்த இதில் பேசுவோம். அது அவருக்கு பெரிய பின்னடைவாக போயிடுச்சு. ஆனால் பின்னடைவு போனால் ஓரமாக உட்கார்ற ஆளா rajini சட்டுன்னு குதிரை மாதிரி இருந்துச்சுன்னாரு. அதெல்லாம் நம்ம அடுத்த இதில் பேசுவோம்.
ஓகே,
ஒரு நல்ல ஒரு இது படையப்போட முடிப்போம்.
ஆமா, thank you sir.
நன்றி.